கேள்விகளுக்கு செல்வதற்கு முன்பதாக ஒரு முக்கியமான அறிவிப்பை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த நவம்பர் மாதம் ஏற்பட்ட தித்வா புயலின் காரணமாக இலங்கை பூராகவும் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பலதரப்பட்ட பாதிப்புகளை வரலாறு காணாத அளவுக்கு இலங்கை முழுவதும் நாம் கண்டறிந்திருக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று வரைக்கும் பல துன்பங்களுடனும் துயரங்களுடனும் அவர்களுடைய நேர காலங்களை கழித்து கொண்டு வருகிறார்கள். பலதரப்பட்ட இஸ்லாமிய அமைப்புகள், முஸ்லிம் அல்லாத அமைப்புகள், தனிநபர்கள், ஊடகங்கள் என்று பல நிவாரணப் பணிகள் இலங்கை பூராகவும் நடைபெற்று வந்தது, நடைபெற்று வருகிறது. என்றாலும் இன்று வரைக்கும் நிவாரண உதவிகள் பெறாத அல்லது சிறிய அளவில் நிவாரண உதவிகளை பெற்ற பல சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். சிலோன் தௌஹீத் ஜமாத் சார்பாகவும் நாம் தொடர்ச்சியாக பலதரப்பட்ட நிவாரணப் பணிகளை நாம் செய்து வந்தோம், தற்போதும் செய்து வருகிறோம். 1 கோடி ரூபாய் தான்ற அளவுக்கு நாம் நிவாரணப் பணிகள் செய்திருந்தாலும் இன்று வரைக்கும் நம் ஜமாத்தை தொடர்பு கொண்டு பலரும் உதவிகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக கொழும்பிலே வெள்ளம்பிட்டி பகுதியை எடுத்துக்கொண்டால் அது வெள்ளத்துக்கே பேர் போன ஒரு பகுதியாக இருக்கிறது. சாதாரண ஒரு மழை ஏற்பட்டால் கூட கெலனி கங்கையுடைய நீர்மட்டம் அதிகரித்தாலே வெள்ளம்பிட்டி பகுதியிலே பெருமளவிலான பகுதிகள் பாதிப்புக்குள்ளாகுவதை நாங்கள் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக மெகொட கொலன்னாவ பகுதியை சேர்ந்த மக்கள் பல சந்தர்ப்பங்களில் பலவிதமான பாதிப்புகளுக்கு உள்ளாகுவார்கள். அந்த பகுதி உட்பட கெலனி கங்கையுடன் ஒட்டி வாழக்கூடிய பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் பல பாதிப்புகளுக்கு உள்ளாகி நிவாரணப் பொருட்கள் உதவிகள் சிறிய அளவில் கிடைத்த நிலையில் கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நம்மை தொடர்பு கொண்டு இதுவரைக்கும் நமக்கு நிவாரணம் முறைப்படி கிடைக்கவில்லை என்று முறைப்பாடு செய்வதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் நிவாரணப் பணிகள் பரவலாக செய்யப்பட்டாலும் ஒரு சில பகுதிகள் சரியான முறையில் இனம் காணப்படாமல் குறித்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் சென்றடையாத ஒரு சூழ்நிலை இன்று வரைக்கும் இருக்கிறது. சில சகோதரர்கள் எந்த அளவுக்கு கோரிக்கை வைத்தார்கள் என்று சொன்னால், நீங்கள் உங்களால் முடிந்த அளவிலான ஒரு அடுப்பை நமக்கு எடுத்து தர முடியும் என்று சொன்னால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையை துவங்கலாம். இன்னும் சில சகோதரர்கள் நமக்கு ஒரு மெட்ரஸ் கிடைக்கும் என்று சொன்னால் நாம் படுப்பதற்கு அது உதவியாக இருக்கும். வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களும் இழந்து இருக்கிறோம், எதுவுமே இல்லாத நிலையில் நாம் சாதாரண நம்முடைய வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு முடியாத ஒரு நெருக்கடியான நிலையில் இருக்கிறோம் என்று அவர்களுடைய மனக்குமுறல்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் மனிதநேயம் கொண்டவர்களாக நம்முடைய பொறுப்பு என்ன? இவர்களுக்கு நிவாரண உதவிகள் கிடைக்காவிட்டால், வெள்ளம் வந்து போயிருச்சு, வெள்ளம் வற்றி போய் கிட்டத்தட்ட 10 நாட்கள் கடந்த நிலையில் இன்னமும் இவர்களுக்கு நிவாரண உதவிகள் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறதா என்ற கேள்விக்கு முன்னாடி ஆம், தேவை இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் பலர் இருக்கிறார்கள். நாம் நேரடியாக கள ஆய்வு செய்த வகையில் அவர்களுடைய தேவைகளை உறுதிப்படுத்தி சொல்லலாம் என்ற வகையில் பலரும் பல தேவைகளுக்கு உட்பட்டவர்களாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இது மாத்திரம் அல்லாமல் கொழும்பு அல்லாத பகுதிகளில், குறிப்பாக இந்த அவிசாவெல்ல ரோட்ல இருந்து, அது குறிப்பான ஒரு முக்கியமான ஒரு தெரு, அது அவிசாவெல்ல அந்த மெயின் ரோட்ல செல்லக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் தல்தூவ என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊரிலிருந்து சிலர் தொடர்பு கொண்டு நம்ம ஊருக்கு இதுவரைக்கும் சரியான முறையில் எந்த நிவாரண உதவிகளும் நமக்கு கிடைக்கவில்லை, கிட்டத்தட்ட 35 குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள், முடியுமான உதவிகளை செய்யுங்கள் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு பிரபல்யமான ஒரு ஊர் தான் சிலாபம். அப்போ புத்தளம் மாவட்டத்தில் சிலாபம் என்ற ஊரை பொறுத்தளவில் பெருமளவு வெள்ளத்தினால் பாதிப்புக்குள்ளான ஒரு பகுதி. அந்த பகுதியில் ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகள் பலராலும் இனம் காணப்படாத நிலையில் இருக்கிறது. அந்த பகுதிகளில் இருந்து நம் கொள்கை சகோதரர்கள் அவர்களே நேரடியாக களத்தில் இருந்து கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள். ஒரு 30-35 குடும்பங்களுக்கு எந்த உதவியும் இதுவரைக்கும் கிடைக்காமல் இருக்கிறது. ஒரு உலருணவு பொதி அவர்களுக்கு வழங்க கிடைத்தாலும் அவர்கள் அதன் மூலம் ஆறுதல் அடைவார்கள் என்று சொல்லக்கூடிய நிலை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாமல் நீங்க கிழக்கு மாகாணத்தில் மூதூர் பகுதியை எடுத்துக்கொண்டால் நாம் நேரடியாக அந்த பகுதியை பார்த்தோம், அவர்களோடு கலந்துரையாடினோம். இப்போ நெய்தல் நகர் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் 35 குடும்பங்களுக்கு எந்த நிவாரண உதவியும் அரச ரீதியாகவும் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை என்ற குறைபாடு இருக்கிறது. ஆசாத் நகர் கிளிவெட்டி என்ற பகுதியில் 100 குடும்பங்கள், ஜின்னா நகர் தோப்பூர் பகுதியில் 100 குடும்பங்கள். இந்த பகுதிகளில் உள்ளவங்களுக்கு உலருணவு கிடைத்தாலும் சரி, சமையலறை பொருட்கள் கிடைத்தாலும் சரி, அல்லது பாடசாலை உபகரணங்கள் கிடைத்தாலும் சரி, எது கிடைத்தாலும் அவர்களுக்கு அது பெருமளவு பெருமதியான ஒரு நிவாரண உதவியாக அமையும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கோரிக்கைகளை நமக்கு தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்படி நம் ஜமாத்துடைய முகநூல் வழியாகவும் நம் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டும் பல பகுதிகளிலிருந்து இன்று வரைக்கும் உதவிகளை தேடக்கூடியவர்களாக பல மக்கள் இருக்கிறார்கள் என்பதிலிருந்து இந்த நிவாரணப் பணியை நாம் முடித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் தற்போது இல்லை. இந்த மக்களுடைய நெருக்கடிகளுக்கு நாம் உதவிக்கரம் நீட்டாமல் நிவாரணப் பணிகளை நாம் முடித்து கொண்டால் ஒரு முழுமை பெற்ற நிவாரணப் பணியாக அது அமையாது என்பதன் காரணமாக இந்த மக்களுக்கு உங்களால் முடிந்த அளவிலான மனிதநேய உதவிகளை செய்வது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. யார் இந்த மக்களுக்கு உதவி செய்வதற்கு வசதி பெற்றவர்களாக இருக்கிறீர்களோ உங்களுடைய ஜக்காத்துகளை சதக்காக்களை அந்த மக்களுக்காக செலவழித்தால் அவர்கள் அதன் மூலம் ஆர்வம் அடைவார்கள், ஒரு பயனை அடைந்து கொள்வார்கள். அந்த பயன் என்பது அவர்களுடைய நெருக்கடியான வாழ்க்கையிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்கு ஒரு உதவியாக, உசாத்துணையாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் உதவிக்கரம் நீட்டுவது சம்பந்தமாக, மனிதநேய ரீதியாக நாங்கள் நடந்து கொள்வது சம்பந்தமாக, நன்மையான காரியத்தில் நாம் ஈடுபடுவது சம்பந்தமாக அல் குர்ஆன்ல பல விதங்களில் நம்மை வலியுறுத்தி இருக்கிறான். அதிலும் குறிப்பாக 70வது அத்தியாயத்தில் 19வது வசனம் முதல் 25வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இன்னல் இன்சான ஹுலிக ஹலுஹன், மனிதனை பொறுத்தளவில் அவன் பதற்றம் உள்ளவனாக படைக்கப்பட்டிருக்கிறான். இதா மஸ்ஸஉ ஷர்ரு ஜஸுஅன், அவனுக்கு தீங்கு ஏற்பட்டால் திடுக்கிடுகின்றான். வைதா மஸ்ஸஉல் ஹைரு மனுஅன், அவனுக்கு லாபகரமான நன்மையான ஏதாவது கிடைத்து விட்டால் அவன் கொடுக்காமல் தடுத்து கொள்பவனாக இருக்கிறான். இல்லல் முஸல்லீன், தொழுகையாளிகளை தவிர. அந்த தொழுகையாளிகள் எத்தகையவர்கள் என்று சொன்னா, அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன், அவர்கள் தங்களுடைய தொழுகையில் நிலைத்திருப்பார்கள், விட்டு விட்டு தொழ மாட்டாங்க, கண்டினியூவா தொழுவாங்க. வல்லதீன ஃபி அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம், அவர்களுடைய செல்வத்திலிருந்து ஏழைகளுக்காக அறியப்பட்ட ஒரு பகுதி இருக்கும், ஒரு தொகை இருக்கும். லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், யாருக்காக இருக்கும்? யாசிப்பவர்களுக்காகவும் இல்லாதவர்களுக்காகவும் ஒரு அறியப்பட்ட உரிமை, ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த தொழுகையாளிகள் ஒதுக்கி வைப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்றான்? மனுஷனை பொறுத்தளவுல எப்பயுமே பதறுவான். அவனுக்கு ஏதாவது கெட்டது வந்துச்சுன்னு சொன்னா அவன் ரொம்ப திடுக்கிட்டு நடுங்கி கொண்டு ஒரு நிலையில இருப்பான். நல்லது நடந்துச்சுன்னு சொன்னா அடுத்தவனுக்கு கொடுக்கறதை தடுக்கிறான், கஞ்சத்தனம் செய்கிறான், அவனுடைய மனதை சுருக்கிக் கொள்கிறான், அவனுடைய கைகளை பொத்திக் கொள்கிறான். அப்ப ஒரு கஞ்சனாக மனிதன் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் யார் இருப்பார்கள் என்று சொன்னா தொழுகையாளிகள். இல்லல் முசல்லீன், தொழுகையாளிகளை தவிர. தொழுகையாளிகளை பொறுத்தவரையில் யாரு தொழுபவர்களாக இருக்கிறார்களோ அவங்க ஐவேளை தொழுகையோட நிறுத்தி கொள்ளக்கூடியவர்கள் அல்ல. இபாதத் செய்வதோடு அவர்கள் தங்களை நிறுத்தி கொள்ள மாட்டார்கள். பிறர் நலம் நாடுவார்கள், பிறருக்காக வேண்டி சிந்திப்பார்கள், பிறருக்காக வேண்டி உதவுவார்கள். அவர்கள் தொழுகையை எப்படி கண்டினியூவா செய்வாங்களோ அதே போல அவங்களோட சொத்திலிருந்து ஏழைகளுக்கும் யாசிப்பவர்களுக்கும் நெருக்கடியில் உள்ளவர்களுக்கும் ஒரு தொகையை ஒதுக்குவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்டவங்க தான் நல்ல மனிதர்கள், அவங்க தான் உண்மையான தொழுகையாளிகள். தொழுகையாளி இபாதத்சாலி என்று பேரளவுக்கு சொல்லிக் கொண்டா சரி வராது. நீங்க தொழுபவர் என்பதில் உண்மை என்று சொன்னா உங்களுடைய சொத்திலிருந்து கேட்பவர், யாசிப்பவர், நெருக்கடியில் இருப்பவருக்கு நீங்க ஒரு தொகையை ஒதுக்கணும், தர்மம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் வலியுறுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நாங்கள் முஸ்லிம்களாக, மூமீன்களாக, இபாதத் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னா, நாம் வெறுமனே இந்த ஆன்மீக ரீதியான இபாதத்துகளை மாத்திரம் செய்தால் சரி வருமா? நம் கண் முன்னாடி இப்படி தேவையுள்ளவர்கள் நெருக்கடியில் இருக்கக்கூடிய நிலையில் நாம் எப்படி வயிறு முட்டை சாப்பிடலாம்? நாம் எப்படி நிம்மதியாக தூங்கலாம்? படுக்கிறதுக்கு ஒரு பாய்த்தலையானி இல்லை என்று முஸ்லிம் சமூகத்தில், அதாவது முஸ்லிம் அல்லாத சமூகத்தில் மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நாம மட்டும் வயிறு முட்டை சாப்பிட்டு நல்ல டபுள் மெட்ரஸ்ல ஹாயா தூங்கி படுத்து கொண்டு இருக்கலாமா? நம்முடைய உள்ளம் அதுக்கு இடம் கொடுத்தால் நாம் உண்மையான தொழுகையாளிகளே அல்ல என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோமா இல்லையா? அப்ப இந்த மனிதநேய பணியை செய்யுமாறு அல்லாஹ் தஆலா நமக்கு வலியுறுத்துறான், பல விதங்களில் வலியுறுத்துறான். இந்த குர்ஆன் வசனங்கள் ஒரு விதமான எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்துது. இபாதத் என்ற பேர்ல இறைவனை நெருங்குவதாக சொல்லிக்கொண்டு வெறுமனே ஆன்மீக பணிகளில் மாத்திரம் ஈடுபடுவது மாத்திரம் பத்தாது. அடுத்த மனுஷனுடைய கஷ்டத்தை போக்குற இந்த மனிதநேய பணிகளிலும் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? அப்ப அல்லாஹுவின் பார்வையில் உண்மையான வணக்கசாலிகளாக நாங்கள் இருப்பதாக இருந்தால் இந்த கஷ்டத்திலும் துன்பத்திலும் துயரத்திலும் நெருக்கடியிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவிக்கரங்களை நீட்டக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய சொத்து என்பது அல்லாஹ் நமக்கு தந்தது. அல்லாஹ் தந்த ரிசுக்கிலிருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, தேவையுள்ள மக்களுக்கு ஒரு ஹக்கை நாங்கள் ஒதுக்கி அவர்களுக்கு கொடுப்பது நம் மீது அல்லாஹ் விதிக்கும் கடமையாக இருக்கிறது. அப்ப அதை நினைத்து நாம் செயல்பட வேண்டும். எனவே இதுவரைக்கும் நிவாரண உதவிகள் சரியான முறையில் சென்றடையாத பகுதிகளை நாம் சரியாக இனம் கண்டு அவர்களுக்குரிய அந்த நிவாரண உதவிகளை வழங்குவதாக இருந்தால், நம் ஜமாத்திடம் கோரிக்கை வைத்தவர்களை மாத்திரம் எண்ணிக்கையாக கருத்தில் கொண்டு பார்க்கின்ற நேரத்தில் ஒரு 25 to 30 லட்சம் வரைக்கும் நமக்கு ஒரு நிதி உதவி தேவைப்படுகிறது. இந்த மக்களுக்கு சமையலறை பொருட்கள் கொடுப்பதாக இருந்தால், ஒரு குடும்பத்துக்கு அடுப்பு உட்பட தேவையான சமையலறை பொருட்கள் கொடுப்பதாக இருந்தால் ஒரு குடும்பத்துக்கு 8,000 ரூபா சரி செலவழிக்க வேண்டி வரும். 100 குடும்பங்களுக்கு செலவழிப்பதாக இருந்தால் 8 லட்சம் ரூபா தேவை. ஒரு 200-300 குடும்பங்களுக்கு செலவழிக்கிறதா இருந்தால் 24 லட்சம் ரூபாக்கள் தேவைப்படும். அதே போன்று உலருணவு பொதி ஒரு குடும்பத்துக்கு ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய விதத்தில், ஒரு வாரத்துக்கு சமாளிக்கக்கூடிய விதத்தில் உலருணவு பொருட்கள் கொடுப்பதாக இருந்தால் ஒரு 5000 ரூபாய் பெறுமதியான உலருணவு பொதியாவது நாம் குறைந்தபட்சம் கொடுக்க வேண்டும். இப்போ 100 குடும்பங்களுக்கு கொடுக்கிறதா இருந்தால் 5 லட்சம் ரூபா வந்துடும். 200-300 குடும்பம் என்று சொன்னால் 10-15 லட்சம் என்று அதற்கு ஒரு தொகை செலவாகும். பாடசாலை உபகரணங்களை நாங்கள் விநியோகிப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு மாணவரை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு தேவையான புத்தகங்களை நாங்கள் விநியோகம் செய்வதாக இருந்தால் ஒரு மாணவருக்கு குறைந்தபட்சம் 3500 ரூபாய் பெறுமதியான புத்தகங்கள், பாடசாலை உபகரணங்களை நாங்கள் விநியோகம் செய்ய வேண்டி வரும். அதிலேயும் பாடசாலை பைகளும் பாடசாலைக்கு தேவையான சப்பாத்துக்களையும் நாங்கள் சேர்த்துக் கொள்வதாக இருந்தால் அங்கேயும் ஒரு 5000 ரூபாய் சேர்ந்துரும். அப்படி பார்த்தாலும் ஒரு 100, 200, 300 குடும்பங்களுக்கு என்று நாங்கள் செலவழிப்பதாக இருந்தால் 10, 20 லட்சம் என்று போயிடும். அப்ப இந்த மாதிரி எந்த பகுதியில் மக்களுக்கு என்ன தேவை என்றதை இனம் கண்டு அவர்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்குவதாக இருந்தால் தற்போதைய சூழ்நிலையில் குறைந்த அளவில் ஒரு 25 லட்சமாவது நம் ஜமாத்துக்கு தேவைப்படுகிறது. ஏற்கனவே 1 கோடி ரூபாய் தாண்டி நாங்கள் நிவாரணப் பணிகளை செய்திருந்தாலும் நமக்கு ஓய்வெடுக்க முடியாது. காரணம், மக்களின் கோரிக்கைகள் தினசரி வந்த வண்ணம் இருக்கிறது. தேவைப்பாடு உள்ளவர்களை இனம் கண்டு நாம் அவர்களுக்கான உதவிகளை செய்வது கடமையாக இருப்பதனால இந்த ஜமாத்தை தொடர்பு கொண்டு அமானிதமாக அந்த மக்களுக்கு அந்த பொருட்களை விநியோகம் செய்வார்கள் என்ற நம்பிக்கை யாரிடம் இருக்கிறதோ எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய சதக்காக்களை, ஜகாத்துகளை, தான தர்மங்களை அள்ளி வீசுங்கள். அது அல்லாஹ் உங்களுக்கு தந்த செல்வம். ஏழைகளுக்கு ஒரு ஹக்கை நீங்கள் ஒதுக்க வேண்டும் அல்லாஹ் உத்தரவிட்ட ஒரு செல்வம். அந்த செல்வத்தினுடைய பகுதியை நீங்கள் தந்தால் அந்த மக்களுக்கு உரிய விதத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்பதை முதலாவது செய்தியாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.